Hello buddies, welcome to Toppers T N P S C. இந்த வீடியோவில் நாம் ஒன்பதாம் வகுப்பு மொழித்திறன் பயிற்சி தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இழப்பிலும் கடமை உணர்வுடன் வாழ்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பம்பல் பம்மல் சம்பந்தனார். இழப்பிலும் கடமை உணர்வுடன் வாழ்ந்தவர் பம்மல் சம்பந்தனார். தமிழ் நாடகக்கலைக்கு ஒரு பெர்னாட்ஷா என ஆசிரியர் கல்கி அவர்களால் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா அண்ணா. ஜார்ஜ் பெர்னாட்ஷா அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்த புகழ்பெற்ற எழுத்தாளர், நாடக ஆசிரியர். மனிதனை தேடுகின்றேன் இது கூறியவர் முடியரசன். இருட்பகை இரவி இருளெனத் தன்மையும் கருதி காய் காய்வனோ என்று என்றியிர்த்து இருச்சிறை கையான் மார்பிறை புடைத்து கலங்கி மெய்யா தம்பெயர் வியம்பி வாயாசம் பதறியே பதறிய திசையெல்லாம் சிதறியோ படுதலும் என பாடியவர் யார் அப்படின்னா அது மனோன்மணியம் பே சுந்தரனார். வயாசம் அப்படின்னா அது காகம், இரவி அப்படின்னா சூரியன், சிறைனா இறக்கை. அடுத்த பாடல். வாரி களத்தடிக்கும் வந்த பின்பு கோட்டை புகும் போரில் சிறந்த பொலிவாகும் சீருற்ற செக்கோல மேனி திருமலை ராயன் வரையில் வைக்கோலும் மல்யானையாம். இது காளமேக புலவர் வந்து பாடியது. அடுத்ததா, ஒரு தொகுப்பில் உள்ளவற்றை சுட்டும் போது முதன்மையானதை மட்டும் சுட்டி அதனோடு தொடர்புடைய பிறவற்றை சுட்டாத போது முதலான என்னும் சொல்லை பயன்படுத்துதல் வேண்டும். ஒரு தொகுப்பு, இதில் முதலான அப்படிங்கிற சொல்லுக்கான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு தொகுப்பில் உள்ளவற்றை சுட்டும் போது முதன்மையானதை மட்டும் சுட்டி அதனோடு தொடர்புடைய பிறவற்றை சுட்டாத போது முதலான என்னும் சொல்லை பயன்படுத்துதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தொகுப்பில் உள்ளவற்றில் அனைத்தையும் சுட்டாது அதனோடு தொடர்புடைய சிலவற்றையோ பலவற்றையோ மட்டும் சுட்டும்போது முதலிய என்னும் சொல்லை பயன்படுத்துதல் வேண்டும். முதலானங்கிறதுக்கும் முதலிய அப்படிங்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பாருங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு தொகுப்பில் உள்ளவற்றை சிலவற்றை மட்டும் சுட்டி முதன்மையான சுட்டி அதனோடு தொடர்புடைய மற்றதை சுட்டாத போது அதற்கு முதலான அப்படின்னு போடணும். இதுவே ஒரு தொகுப்பில் உள்ளவற்றில் அனைத்தையும் சுட்டாது அதனோடு தொடர்புடைய சிலவற்றையோ பலவற்றையோ மட்டும் சுட்டும் போது முதலிய அப்படின்னு போடணும். இன்னொன்று ஆகியங்க கொடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு தொகுப்பில் உள்ளவற்றில் அதனோடு தொடர்புடைய அனைத்தையும் முழுமையாக சுட்டும் போது ஆகிய என்னும் சொல்லை பயன்படுத்துதல் வேண்டும். அடுத்து, ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே கரையோரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சே. இதை பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். மக்கள் கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா அது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான்.
நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் யாருன்னா தோழர் ஜீவானந்தம். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் தோழர் ஜீவானந்தம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் முதன் முதலாக திரைப்படத்திற்கு பாடல் எழுதியது என்ன பாடல் வந்து பட்டுக்கோட்டை எழுதினார் அப்படின்னா படித்த பெண் அப்படிங்கிறது. நாலு வேதமாம் நாவையில் ஆர்கலி வேலி அன்னவன் மலையின் மேல் உளான். இது கம்பர் பாடியது கம்பராமாயணத்துல. நாலு வேதமாம் நவை இல் ஆர்கலி வேலி அன்னவன் மலையின் மேல் உளான். இது கம்பர் கம்பராமாயணத்துல பாடியது. நாலு என்பது இது நாலு நான்கு என்பதன் எண்ணு பெயரில் விகாரம். நாலு என்பது நான்கு என்பதன் எண்ணு பெயரின் விகாரம். ஆசுக்கவி, மதுரகவி, வித்தாரக்கவி, சித்திரக்கவி எனும் நாற்கவியிலும் சிறந்து விளங்கியவர் திருமங்கை ஆழ்வார். ஆசுக்கவி, மதுரக்கவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி எனும் நாற்கவியிலும் சிறந்து விளங்கியவர் திருமங்கை ஆழ்வார். எங்கள் பகைவர் எங்கோ மறந்தார் மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. இதை கூறியவர் யாருன்னா பாரதிதாசன். சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும். இது கவிமணி. சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும். இது கவிமணி கூறியது. இது பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும். இதை கூறியவர் நாமக்கல் கவிஞர். அடுத்தது எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு எல்லா எல்லாமும் இல்லாத நிலை வேண்டும் அப்படின்னு சொன்னது கண்ணதாசன். பிறநாட்டு நல்லறிஞர்கள் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தல் வேண்டும் கூறியது மோ பாரதியார். அடுத்ததா எண்ணு பெயர்களும் எண்ணடைகளும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒன்றுங்கிறத ஓர் ஒரு அப்படின்னு சொல்லலாம். இரண்டுங்கிறத இரு ஈர்னு சொல்லலாம். மூன்றுங்கிறத மூ மு சொல்லலாம். நான்குங்கிறத நால் நாலு அப்படிங்கலாம். ஐந்துங்கிறத ஐன்னும், ஆறுங்கிறத அருன்னும், ஏழுங்கிறத எழு ஏழு அப்படின்னும், எட்டுங்கிறத எண்ணும்னும், பத்துங்கிறத பதின் பன் அப்படின்னு சொல்லலாம். மண்ணிலோ மண்ணுலக அடுத்ததா மண்ணுலக கதியிலே மண்ணுலகத்திலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன் என்று கூறியவர் யாருன்னா வள்ளலார். அடுத்ததா செய்யுள், உரைநடை, பேச்சு ஆகியன இயல் தமிழ் இசையோடு பாடுவதற்கென்றே எழுதப்பட்ட தமிழ் பாடல்கள் எது அப்படின்னா இசைத்தமிழ். செய்யுள், உரைநடை, பேச்சு ஆகியன இயல் தமிழ். செய்யுள், உரைநடை, பேச்சு ஆகியன இயல் தமிழ். இது தெரியணும். அடுத்து இசையோடு பாடுவதற்கென்றே எழுதப்பட்ட தமிழ் பாடல் தான் இசைத்தமிழ். ஓதுவோர் பாடும் இசைத்தமிழ் தேவார பாடல். ஓதுவோர் பாடும் இசைத்தமிழ் தேவார பாடல். நாட்டியம் ஆடும்போது பாடுவதற்கென்றே இயற்றப்பட்ட பாடல் நாடகத்தமிழ். நாட்டியம் ஆடும்போது பாடுவதற்கென்றே இயற்றப்பட்ட பாடல் நாடகத்தமிழ்.
பிறவியிலேயே இரு கையும் இல்லாதவர் தன் இரு காலால் வானூர்தியை ஒட்டி ஓட்டிய முதல் பெண்மணி யாருன்னா ஜெசிகா காக்ஸ். பிறவியிலேயே இரு கையும் இல்லாதவர் தன் இரு காலால் வானூர்தியை ஓட்டிய முதல் பெண்மணி யாரு அப்படின்னா ஜெசிகா காக்ஸ். திருக்குறள் கூறும் உயரிய பண்புகளுள் ஒன்று சான்றாண்மை. திருக்குறள் கூறும் உயரிய பண்புகளுள் ஒன்று சான்றாண்மை. பிறவி மொழிகளில் கூட மொழிபெயர்க்க இயலாத பெருமைக்குரிய சொல் சான்றாண்மை. பிற மொழிகளில் கூட சாரி பிற மொழிகளில் கூட மொழிபெயர்க்க இயலாத பெருமைக்குரிய சொல் சான்றாண்மை. நாடகக்காரி நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா அது கல்கி. நாடகக்காரி என்ற நூலின் ஆசிரியர் கல்கி. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவரும் ஐம்பது வயதுக்கு உட்பட்டவருமாகிய ஆண் பெண் இருபாலருக்கும் குருதி தரலாம். ஆனால் அவரது எடை நாற்பத்தி ஐந்து கிலோவிற்கு மேல் இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து மஞ்சள் காமாலை, குடற்காய்ச்சல், பால்வினை நோய் இவற்றால் தாக்கப்பட்டவரும் கருவுற்ற பெண்களும் குருதி தருதல் கூடாது. கு ரத்தம் தரதை பற்றி தான் பேசியிருக்காங்க. ஒரு உடலில் இருந்து இருநூத்தி ஐம்பது முதல் முந்நூறு மில்லி லிட்டர் ரத்தம் வரை மட்டுமே குருதி தானம் செய்ய இயலும். அக்குருதி இருபத்தி ஒரு நாட்களுக்கு இருபத்தி ஒரு நாட்களுக்குள் உடலில் சுரந்துவிடும். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இரத்த தானம் செய்யலாம். குருதி கொடை அப்படிம்பாங்க. உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்கான பாடநூல் எழுதி படிப்படியாக கல்லூரி மாணவர்களுக்கான நூலையும் எழுதியவர் பைந்தமிழ் ஆசான் க நமச்சிவாயனார். க நமச்சிவாயனார் பிறந்த ஊர் எது அப்படின்னா காவேரிப்பாக்கம், வேலூர்ல இருக்கு. ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் வழுக்கின்ற நிலத்தில் ஊன்றுகோல் போன்றது. ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் வழுக்கின்ற நிலத்தில் ஊன்றுகோல் போன்றது. இது நெறியனும் பாடு என கூறியவுடன் பாடுபவர் யாருன்னா ஆசுக்கவி. செவிக்கினி செவிக்கினிய ஓசை நலம் சிறக்க பாடுபவர் மதுரகவி. சொல்லணி அமைத்து சுவை வளம் செழிக்க பாடுபவர் சித்திரக்கவி. தொடர்நிலை செயல்களும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர் வித்தாரக்கவி. நால்வகை கவிகளையும் பாடுபவரை தமிழறிந்தோர் பாவலரேறு என பாராட்டுவர். நால்வகை கவிகளையும் பாடுபவரை தமிழறிந்தோர் பாவலரேறு என்று பாராட்டுவர். மாம்பழக்கவி சிங்கநாவலரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா பழனி. மாம்பழக்கவி சிங்கநாவலருக்கு இலக்கணம் கற்பித்த ஆசிரியர் யாருன்னா மாரிமுத்து கவிராயர். மாம்பழக்கவி சிங்க நாவலர் இயற்றிய நூல்கள் என்னன்னா பழனி பதிகம், குமரகுரு பதிகம், சிவகிரி பதிகம், திருச்செந்தில் பதிகம். நல்ல பாம்பு கடிக்கு மருந்தாக பயன்படுவது வாழை மரம். தமிழ் மருந்துகள் இந்த நூலை இயற்றியவர் கி ஆ பெ விஸ்வநாதம்.
தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இடம்பெற்றுள்ள நாடக நூல் எது அப்படின்னா மனோன்மணியம். மொழி என்பது கருத்தை பிறருக்கு உணர்ச்சியோடு விளக்கக்கூடிய ஆற்றல் உடையதாக இருத்தல் வேண்டும். தொல்காப்பியத்தில் இந்நிலை சுவை என அழைக்கப்படுகிறது. மொழி என்பது கருத்தை பிறருக்கு உணர்ச்சியோடு விளக்கக்கூடிய ஆற்றலுடையதாக இருத்தல் வேண்டும். தொல்காப்பியத்தில் இந்நிலை சுவை என அழைக்கப்படுகிறது. அடுத்தது கட்புலனாம் இன்பத்தை தரவல்லது ஆடற்கலை. கட்புலனாம் இன்பத்தை தரவல்லது ஆடற்கலை. வானியலை பற்றி கணித்து கூறுபவர்களை அறிவன், கணியன், நாழிகை கணக்கர் என அழைத்தனர். பண்டைய தமிழர் சூரியன் முதலான ஒன்பது கோள்களை கோள்மீன் எனவும் அஸ்வினி முதலான இருபத்தி ஏழு விண்மீன்களை நாள்மீன் எனவும் பகுத்து கூறினர். பண்டைய தமிழர் சூரியன் முதலான ஒன்பது கோள்களை கோள்மீன் எனவும் அஸ்வினி முதலான இருபத்தி ஏழு விண்மீன்களை நாள்மீன் எனவும் பகுத்து கூறினர். அடுத்தது விண்மீன்னா நட்சத்திரத்தை தான் சொல்லுவாங்க. அடுத்ததுதான் செந்நிறமுடைய கோள் எது அப்படின்னா செவ்வாய். புதிதாக அறியப்பட்ட கோள் புதன். புதன் கோளின் மற்றொரு பெயர் என்னன்னா அறிவன். புதன் கோளின் மற்றொரு பெயர் அறிவன். வியா என்றால் பெரிய என்பது பொருள். வியானா பெரிய என்று பொருள். வெண்மை நிறமுடைய கோள் வெள்ளி. வெண்மை நிறமுடைய கோள் வெள்ளி. இதோட ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகம் மற்றும் பழைய புத்தகம் இரண்டு இரண்டு ஓட மொழித்திறன் பயிற்சி வந்து முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.